ஒரு வாஸ்து சாஸ்திரம்னா என்னன்னு சொன்னா, ஒரு வீட்டுக்குள்ள போறோம்னு சொன்னா அந்த வீட்டிலே காற்று என்பது நன்றாக உள்ளே வந்து வெளியே செல்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். இதைத்தான் எப்படி சொல்லியிருப்பார் பார்த்தோம்னா, வாடை காற்று மற்றும் தென்றல் காற்று. வடக்கிலிருந்து வீசுவதை வாடை காற்று என்று சொல்வார்கள், தெற்கிலிருந்து வருவதை தென்றல் காற்று என்று சொல்வார்கள். இந்த வாடை காற்றும் தென்றல் காற்றும் அந்த வீட்டிற்குள்ளாக அழகாக வந்துவிட்டு செல்கிறதா, காற்றுங்கிறது உள்ள வந்துட்டு போகணும், அந்த ஏர் சர்க்குலேஷன்ங்கிறது சரியாக இருக்கிறதா அப்படிங்கிறத பார்க்க சொன்னா, அதுக்குத்தான் அந்த வாசல் படிங்கிறத இந்த இடத்திலே அமைக்க வேண்டும், இந்த அளவானது இருக்க வேண்டும். வாசப்படிக்கு வந்து ஒரு உள்கூட அளவுன்னு சொல்லுவா. அதாவது ரெண்டே முக்காலுக்கு அஞ்சே முக்காங்கிறது ஒரு கான்ஸ்டன்டா வச்சிருப்பா. அந்த மாதிரி ஒவ்வொரு அகலத்திற்கும் இந்த அளவுக்கு அகலம் இருந்தா இந்த அளவிற்கு உயரம் என்பது இருக்க வேண்டும்ங்கிறதெல்லாம் அந்த வாசப்படியை செய்யக்கூடிய அந்த விஸ்வகர்மா இருக்கா இல்லையா, அவ கரெக்டா துல்லியமா அளவுங்கிறத வச்சிருப்பா. இந்த குழியிலே ஒன்பது குழியாக பிரித்திருப்பார்கள் அந்த வீட்டினுடைய அகலத்தை. இந்த குழியிலே கொண்டு வந்து இந்த இடத்திலே இந்த வாசல் படியை அமைக்க வேண்டும் வச்சிருப்பா. ஏன்னு சொன்னா அந்த வாசல் படி வழியாகத்தான் வீட்டிற்குள்ளாக அந்த காற்று என்பது நல்லபடியாக வந்து செல்லும் என்பதற்காகத்தான். ஆனா இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்னு சொல்லி பார்த்தோம்னா, அதுவும் சொல்லவே வேண்டாம், சிட்டியில பார்த்தோம்னா எப்ப பார்த்தாலும் வாசக்கதவை மூடிதான் வச்சிருக்கோம். அப்படி வாயிற்கதவை மூடி வைத்திருந்தாலே அந்த வீட்டிற்குள் வாஸ்து சாஸ்திரம் மட்டுமல்ல, ஆரோக்கியம் என்பதும் காணாமல் தான் போகும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இது போக அந்த வீட்டினுடைய நீரோட்டம் என்பது எப்படி இருக்கிறது. ஒரு இடத்துல தண்ணி விட்டோம்னு சொன்னா அந்த ஜலமானது அங்கேயே நிற்கப்படாது, அது ஓடிவிட வேண்டும். எந்த திசையை நோக்கி ஓட வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் வச்சிருக்கா. உதாரணத்திற்கு இப்ப நம்முடைய தமிழகம்னு எடுத்துட்டோம்னா, தமிழகத்திலே அந்த கடல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது கிழக்கு திசையில இருக்கிறது, அதே மாதிரி தெற்கு திசையிலும் இருக்கிறது. இந்த மாதிரி அந்த நீரை விட்டோம்னு சொன்னா அது கிழக்கு திசையை நோக்கி அந்த நீரானது ஓட வேண்டும், அல்லது தென் திசையை நோக்கி ஓட வேண்டும். இப்படி ஓடினால்தான் அந்த வீட்டிலே அந்த ஆரோக்கியம் என்பது இருக்கும். அப்படி இல்லை அப்படி மாத்தி நம்ம அமைச்சோம்னா என்ன ஆகும் சொல்லி பார்த்தோம்னா அங்க எதிர்த்துட்டு போறதுக்கு அதை கஷ்டப்பட்டு, ஏன்னா பூமிங்கிறது இயற்கையா அப்படித்தானே அமைஞ்சிருக்கு. நம்ம தமிழ்நாட்டிலே ஓடக்கூடிய அத்தனை ஆறுகளும் வங்காள விரிகுடாவை நோக்கித்தானே செல்கிறது, எல்லாமே கிழக்கு திசையை நோக்கி சென்றுதானே அந்த நீரானது கலக்கிறது. இப்படி ஒரு வீட்டுல டிரைனேஜ் சிஸ்டம்ங்கிறது எப்படி இருக்கணுங்கிறத பார்க்கணும். இப்படி அந்த நீரோட்டத்தை கணக்கிலே கொள்ள வேண்டும். வீட்டிற்குள்ளாக வருகின்ற அந்த வென்டிலேஷன் சொல்றோம் இல்லையா, அந்த காற்றினையும் கணக்கிலே கொள்ள வேண்டும். இவையெல்லாம் தான் இந்த புவியியல் ரீதியான விஷயங்களை உள்ளடக்கியதுதான் உண்மையான வாஸ்து சாஸ்திரம் என்பது. இதை புரிந்து கொண்டாலே நமக்கு இந்த சந்தேகம்ங்கிறதே வராதுதானே.